வர்தினி ட்ரேடர்ஸ் சிதம்பரம் அம்மாபேட்டை பகுதியை மையமா கொண்டு இயங்கிட்டு வர வர்தினி ட்ரேடர்ஸ் பல ஆண்டுகளா இந்த பகுதி மக்களுக்கு மிக நேர்த்தியான சேவைகளை வழங்கிட்டு இருக்காங்க. இவங்க இவங்க கிட்ட ஆர்டர் பண்ற எல்லாருக்கும் ஃப்ரீ டோர் டெலிவரியும் பண்ணிட்டு இருக்காங்க. வண்ண கனவுகளை ஒரிஜினலா மாற்றக்கூடிய வர்தினி ட்ரேடர்ஸ் பற்றி பார்க்கலாம் வாங்க.
வர்த்தினி ட்ரேடர்ஸ் சிதம்பரம் பகுதியில் மிகச் சிறப்பான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் சேவைகளை செய்து கொண்டு வர்றாங்க. வர்த்தினி ட்ரேடர்ஸ் தரமான பெயிண்டிங்ஸஸ் மக்களுக்கு கொடுத்து சிறப்பான சேவையை செய்துகிட்டே இருக்கிறாங்க. இவர்களிடம் பெயிண்ட் வாங்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் பர்சனலைஸ்ட் கலர் கன்சல்டேஷன் செய்து அவர்கள் வீட்டுக்கே கலர் அடித்து முன்னதாகவே பார்க்கலாம். வாரண்டியோட கூடிய மெட்டீரியல் இவங்க கிட்ட கிடைக்கும். நீர் தடுக்கும் தீர்வு, தொடுப்பு பணி, ராயல் பிளே பணி, வால் ஃபேஷன், வூட் போலிஷ் பணி போன்றவை செய்யப்பட்டு வருது.
நம்ம இந்த பெயிண்டிங் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வருஷமாக வந்து இருக்கோம். ஆஹ் நம்ம பெயிண்ட்டு சேல்ஸ் பண்ணுறது இல்லாமல் கஸ்டமர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சேல்ஸ் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு பண்ணோன்னா வந்து நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து சர்வீஸ் ஓரியன்டாக பண்ணிகிட்ருக்கோம். கஸ்டமர்ஸுக்கு வந்து கலர்ஸ் எப்படி வந்து செலக்ட் பண்ணுறதுன்ற நாலேஜை நம்ம கொடுக்குறோம். இங்கே வந்தோன்னா அவங்களோட ஹோம்க்கே வந்து ஓன் ஹோம் விஷுவலைசேஷன் அப்படின்னு ஒரு ப்ராடக்ட் சர்வீஸ் மூலியமாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அவங்க அவங்க ஃபோட்டோ நம்ம இமேஜஸ் நம்மகிட்ட கொடுத்தாங்கன்னா அதுக்கு கலர் அப்ளை பண்ணி காமிப்போம். ப்ராடக்ட் ரிலேட்டடாக என்னென்னலாம் ப்ராடக்ட் இருக்குது அப்படின்றத அவங்களுக்கு அந்த நாலேஜை கொடுப்போம். ஸோ அது இல்லாமல் வந்து towards Chidambaram to forty to forty five kilometres வரைக்கும் ஃப்ரீ டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடுமே வந்து நம்ம ஃப்ரீ டெலிவரி ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் முன்னாடி சொன்னாங்கன்னா நம்ம வந்து அந்த ப்ராடக்ட்ஸை வந்து கஸ்டமர்ஸுக்கு வந்து டெலிவரி பண்ணிவிடுவோம் பார்சல் சர்வீசஸ் மூலியமாக. ஏஷியன் பெயிண்ட்ஸ் மேஜராக பண்ணிகிட்ருக்கோம். ஏஷியன் பெயிண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சிதம்பரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் வந்து டாப் ப்ரியாரிட்டியில் இருக்கோம். ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கோம். ப்ராடக்ட் ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்ட்ஸில் டெரஸ் அடிக்கக்கூடிய water proofing paint, damp sheet paint, Asian பெயிண்ட்ஸில் Ultima, Ultima protect, இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா Royal, premium emulsion, tractor emulsion சொல்லிட்டு எல்லா ப்ராடக்ட்ஸுமே நம்மக்கிட்ட இருக்குது. கம் கஸ்டமருக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் நம்ம தான் பண்ணிகிட்ருக்கோம். நம்மக்கிட்ட கொட்டேஷன் வாங்கிட்டு கஸ்டமர்ஸ் வேறு எங்கேயுமே போக மாட்டாங்க. கஸ்டமர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட் ரேட்டோட பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு டென் பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் தரோம். ஏஷியன் பெயிண்ட்ஸ் ப்ராடக்ட்ஸ்னாலும் சரி, ஏஷியன் பெயிண்ட்ஸ் அல்லாத ஜேகே வால்பட்டி, ஜேகே ஒயிட் சிமெண்ட், பிர்லா, பிர்லா வால்பட்டி. ஸோ பெயிண்ட் ரிலேட்டடுன்னு பார்த்தீங்கன்னா வந்து சிதம்பரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு செப்பரேட் ஷாப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப் தான். மற்ற ஷாப்லாம் பார்த்தீங்கன்னா ஹார்ட்வேர், எலக்ட்ரிக்கல் எல்லாமே சேர்த்து வச்சுருப்பாங்க. நம்ம ஒன்லி பெயிண்ட்டுக்குன்னு எக்ஸ்க்ளூசிவாக உள்ள ஒரே ஷாப்புன்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் நம்ம கடை மட்டும்தான் இருக்குது.